முட்டைக்கோஸ் வச்சு இவ்வளோ நாளும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம முட்டைக்கோஸை பொரியல் பண்ணியிருப்போம், இல்லை குழம்பு கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம பாதி முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கோஸை இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் அதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் முட்டைக்கோஸை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறீங்கன்னா அப்படியே கூட செஞ்சுக்கலாங்க. இப்படி மிக்ஸி ஜாரில் போட்டு அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதனால மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துருக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குது, அதனால ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருந்தேன். இப்போ இந்த பச்சை மிளகாவை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். இப்போது ரெண்டு பச்சை மிளகாவையும் நான் சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல பல்ஸ் மோடில் போட்டு சுற்றுங்க. அப்போ தான் சின்னதாக அதை நொறுங்கி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சு சுற்றுனீங்கன்னா இதே போல் நல்லா அரைஞ்சு கிடைக்கும். நீங்கள் முட்டைக்கோஸை கையில் வச்சு பொடியாக கட் பண்ணி எடுத்தாலும் சரி, அல்லது வெஜிடபிள் சாப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்தாலும் சரி, அல்லது மிக்ஸி ஜாரில் போட்டு இதே போல் அரைச்சி எடுத்தாலும் சரிங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் அதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி தழைகள் அது கால் கப் இருக்குது, அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒருவேளை சிக்கன் மசாலா இல்லைன்னா நீங்கள் அரை ஸ்பூனுமே கரம் மசாலாவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் மாவு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சோள மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துருக்குறோம். தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போது நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வெங்காயத்துலேருந்தே கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பிசைஞ்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி தன்மை அதுலேருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க, இதுலேருந்தே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். முட்டைக்கோஸ் வச்சு எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருக்குமே ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். எப்போவுமே முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சு கொடுத்தா கூட வேணான்னு ஒதுக்கி வச்சுடுவாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்தோன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்க கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இப்போ நம்ம சொன்ன மாதிரியே பாருங்கள், அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. இப்போது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதே போல் நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக இதே போல் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவு கையிலெல்லாம் ஒட்டாது, அதனால் நம்ம தண்ணி நினச்சி உருட்டணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இதே போல் நீங்கள் கையில் எடுத்தாவே தானாகவே உருண்டு வந்துடும். ஒருவேளை கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அடிக்கடி கையில் கொஞ்சம் தண்ணியை நினச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டைகளையும் நம்ம இதே போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லா உருண்டைகளையும் உருட்டி வச்சுட்டோம். இந்த சைஸில் தான் நான் எல்லா உருண்டைகளையும் உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ முதல் ஸ்டெப் மட்டும் நம்ம இந்த உருண்டைகளை உருட்டி வச்சுட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இதில் போட்டுக்கலாங்க. இது ரொம்ப எண்ணெயும் குடிக்காது, அதே சமயத்தில் வேகும்போது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காது.
உருண்டைகள் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கரண்டி வச்சு இதே போல் எடுத்து விட்டுருங்க. எல்லாத்தையும் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தாலும் நம்ம கரண்டி வச்சு எடுக்கும்போது தானாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். இது வெந்து வரதுக்கு மூணு நிமிஷம் ஆகுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூணு நிமிஷத்துக்கு வேக வச்சாவே போதும். நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் கலர் மாறி போயிருக்கணும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதை நம்ம எடுக்கும்போதே பாருங்கள், அது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமலே இருக்கும். நம்ம அதை அமுத்தி பார்த்தா கூட உள்ளே எண்ணெய் ஏறாமல் இருக்கும். அதே சமயத்தில் உள்ளே நல்லா வெந்தும் இருக்கும். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய உருண்டைகளையும் நம்ம இதே போல் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டைகளையும் நம்ம இதே போல் உருட்டி இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம இப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாயங்காலம் ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா இப்படி செஞ்சு கொடுத்தாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இதை நம்ம செய்யக்கூடிய அடுத்த ஸ்டெப் இதோட டேஸ்ட்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. அதுக்காக நம்ம ஒரு பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு கப் அளவு வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி சேர்த்துட்டு இதே போல் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ கொஞ்சம் வெந்திருக்குது, அவ்வளவுதான். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும்தான் வதக்கி விட்டுருந்தேன். அரை கப் அளவு கேரட் இதே போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கேரட்டையும் ஒரு முறை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கேரட் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூட மிளகு தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துட்டு இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த கேரட் நல்லா வெந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுறலாம். கேரட் நல்லா வெந்து இந்த மிளகுத்தூள் இருக்கக்கூடிய காரமும் உள்ளே ஏறி இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சோள மாவு எடுத்து வச்சுக்கிறேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும். எல்லாம் சேர்த்து ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம வேக வச்சுக்கக்கூடிய காய் இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் மட்டும்தாங்க சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது காய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியும் சேர்த்துக்கலாம். இது கூட கேப்சிகம் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்படி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே அரை கப் அளவு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு சேர்த்த தண்ணியை அதில் ஊற்றின உடனேயே நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா எல்லாம் ஒரே இடத்துல கட்டி பிடிச்சிடும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துருக்குறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது சேர்த்துக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட்டும் ஒரு மணமும் அதில் இருக்கும். அதே டேஸ்ட் நமக்கு இதுலேயும் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த சாஸ் சேர்த்துருக்குறோம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு க்ரீமியான பதத்துலேயும் இருக்குங்க. நம்ம ஏற்கனவே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா குட்டி குட்டி பால்ஸ், அது எல்லாத்தையும் நம்ம ஒரு புறம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த மிக்ஸ் அப்படியே இருக்குது.
அது கூடவே இப்போ நாம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பால்ஸ் எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கடையில் போய் நம்ம இதை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். நம்ம வீட்டில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டைக்கோஸ் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயத்தில் நம்ம முட்டைக்கோஸை இப்படி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் வரும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடுத்த டைம் எப்போ செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு உங்ககிட்டயே கேட்பாங்க. தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம். பொடியாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கொத்தமல்லி தழைகளையும் அதுக்கு மேலே விட்டுட்டு இதே போல் கிளறி எடுத்துக்க வேண்டியதான். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பால்ஸ், அது எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நாம் அந்த சாஸ் கூட இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கும் போது அந்த அதில் இருக்கக்கூடிய டேஸ்ட் எல்லாமே உள்ளே ஈஸியாக இறங்கிடும். நம்ம அந்த பால்ஸை ஒவ்வொன்றா நம்ம எடுத்து சாப்பிடும்போதும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எப்போவுமே முட்டைக்கோஸ் வாங்கி ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களாம் கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுலேயும் இருக்கும். பார்க்குறதுக்கும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்த்துக்கல. இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த தக்காளி சாஸே பார்த்திங்கன்னா நல்ல கலராக இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய கலர் தான் இது எல்லாமே. ஒருவேளை உங்ககிட்ட தக்காளி சாஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி பழங்களை கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கேரட் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை கடாயில் போட்டு நல்லா கிளறி பச்சை வாடை போகிற வரைக்கும் கிளறி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் நமக்கு இதே டேஸ்ட்டு கிடைக்கும். அல்லது நீங்கள் சாஸ் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.